Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனல் இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு காரை பற்றி பார்க்க போகிறோம். வேகனார் ரெண்டு வண்டி, அது போக இண்டிகோ பார்க்க போகிறோம், அதுபோக ஒரு சஃபாரி பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்னும் ரெண்டு வண்டி வந்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க, இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி விஎக்ஸ் வேரியன்ட். இதோட ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் டயர் வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தாண்டி ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல் விஎக்ஸ் வேரியன்ட். ஏர் பேக்கெல்லாம் வந்துடும். Power steering, power window. வண்டி வந்து ஒரு நல்ல கண்டிஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ரெண்டாயிரத்தி பதினோரு model, single owner condition, V X variant, ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி.